தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளுடைய அன்பும் தூய ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். அண்ணன் எம்எல்ஏ அண்ணன் ஆர் டி சேகர் அவர்களையும், பெரம்பூர் பகுதி பொறுப்பாளர் அண்ணன் ஜெயராம் அண்ணன் அவர்களையும் இத்தருணத்தில் இங்கே அழைப்பதில் குடும்பத்தின் சார்பாக அழைப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்ததாக நமது பகுதி முப்பத்தாறாவது வட்ட எம்சி வட்ட செயலாளர் ஏ ஆர் மலைச்சாமி அவர்களையும் இந்த தருணத்தில் வரவேற்கிறோம், வர இருக்கின்றார். மேலும் இந்த ஏஆர் கிராண்ட் இதுக்கு சிறப்பாக நடைபெற எங்களுக்கு தலைவராகவும் இருக்கின்ற, மண்டபத்தின் தலைவராக இருக்கின்ற வழக்கறிஞர் அண்ணன் தமிழ் அண்ணன் அவர்களையும் இந்த தருணத்தில் அழைக்கின்றோம். மேலும் வட்டச் செயலாளர் க பாபு அவர்களையும் சிறப்பாக அழைக்கின்றோம். எங்கள் அன்பான அழைப்பை ஏற்று இங்கே அர்ச்சிப்பும் ஆசியும் வழங்க எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்க எங்களுடைய பங்கு தந்தை சென்ட் ஜோசப் சர்ச்சுடைய பங்கு தந்தை அவர்களுக்கு இந்த தருணத்தில் இங்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் அனைவர் சார்பாகவும் அவர்களை வரவேற்று மகிழ்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பாரதி. ஆஹ் நம்ம இருக்கிறது வந்து ஏஆர் கிராண்ட் திருமண மண்டபம். ஆஹ் இன்னைக்கு திறப்பு விழா. பெரம்பூர் தொகுதி எம்எல்ஏ ஆர் டி சேகர் அவர்கள் இந்த மண்டபத்தை திறந்து வைத்தார். இன்று கிராண்ட் ஓப்பனிங். இன்று முதல் புக்கிங்ஸ் அவைலபிள். ஒரு ஒரு விழா மாதிரி நடந்திருக்கு. சர்ச்சோட பங்கு தந்தை வந்து ஆசீர்வதிச்சாரு. ஆஹ் இன்னைக்கு இன்று முதல் it's been a grand opening. இரண்டு வருஷ காலமாக கடுமையான உழைப்போட அஹ், பலன் இன்னைக்கு we are seeing this grand opening today.
Kannadasan நகரில் five C bar one SIDCO main road, Kodungaiyur, Chennai நூத்தி பதினெட்டில் அமைந்துள்ளது. மக்கள் மகிழ்ச்சியாகவும் மன மகிழ்வோடும் சிறப்பாக இங்கே நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு ஏதுவாக கார் பார்க்கிங் வசதியோடு இதை உருவாக்கியுள்ளோம். அனைவரும் இதில் பயன்பெற்று மகிழ்ச்சி அடையும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.